ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கே நம்ம வீடியோ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, எங்கே வந்திருக்கோன்ட்டு கங்கைகொண்ட சோழபுரம் தான் வந்திருக்கோம். சிதம்பரத்துலேருந்து கிட்டத்தட்ட 34 36 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட இருக்கும். மீன் சுருட்டிக்கு வந்துட்டு தான் நம்ம வந்து அங்கேருந்து நம்ம இங்கே ஒரு 4 கிலோமீட்டர் இருக்கும். வாங்க கோயிலுக்கு போகலாம், உள்ளார போய் பார்க்கலாம். எங்கள் சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம இப்போ எங்கே நின்றுட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வாசலில் தான். இங்கே பார்த்தீங்கன்னா துவாரபாலகர் சிலை ரெண்டு பக்கமுமே இருக்கு பாருங்கள். உள்ளே போகிறதுக்கு முன்னே ரெண்டு பக்கம் பார்த்தா ரெண்டு சிலைகள் இருக்கும். இப்போ உள்ளே போய்கிட்டு இருக்கோம். உள்ளே போனால் கொடிமரம் தான் முதல்ல. கொடிமரத்தை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பச்சலாக இருக்குன்னு பாருங்கள். கோயிலை பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்குது. உள்ளே வந்தாச்சு. கொடிமரத்தை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அடுத்தது பலிபீடம் தான். இதை பார்த்துட்டு அடுத்தது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நந்தி. நந்தியை பார்த்தீங்கன்னா நந்தி வந்து அப்போ ராஜராஜ சோழனோட மகன் ராஜேந்திர சோழன் வந்து கட்டலைங்க. உடையார்பாளையம் ஜமீன் தான் இந்த நந்தியை கட்டியிருக்காங்க. ஆனால் வந்து இதில் வந்து சுண்ணாம்பால் தான் இந்த நந்தியே வந்து கட்டியிருக்காங்க. பாருங்கள் எப்படி அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு, எவ்வளோ உயரத்தில் இருக்குன்னு பாருங்கள். நந்தியை பார்க்கவே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்தது, உயரமாக இருந்தது நந்தி. இப்போ நம்ம சிங்கவாய் கிணத்துல தான் இருக்கோம். நான் வந்து குனிஞ்சு பார்க்குற படிக்கட்டுலாம் கீழே இருந்தது. அதை வந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் இப்போ.
இதாங்க சிங்கவாய் கொகைங்க. இது வழியாக தான் நம்ம வந்து கிணத்துக்கு போகிற வழி இங்கே வந்து இருக்கு. இது வந்து அங்கேருந்து நம்ம இங்கே பேசும்போது இங்கே வந்து எக்கோ கேட்குது. நம்ம அந்த இடத்துலேருந்து பேசும்போது இந்த உள்ளார வந்து இந்த சிங்கவாய்க்குள்ளாரேருந்து எக்கோ வந்து நல்லாவே கேட்குது. கிணற பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு, ரொம்ப பெருசாக இருக்குது கிணறு. ரொம்ப ஆனால் யூஸில் இல்லை, எல்லாம் லாக் பண்ணி வச்சுருக்காங்க, பூட்டிட்டாங்க. கிணறு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்குது. இங்கே இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா இதான் கிணறு. சிங்கவாயிலேருந்து நம்ம வர்றதுக்கான வழி. ஆனால் இப்போ யூஸில் இல்லை, இதை லாக் பண்ணி வச்சுட்டாங்க. எவ்வளோ பெரிய கிணற பாருங்க. ஆனால் உள்ளார வந்து பார்த்தீங்கன்னா மீன் கூட மேயறதை பார்க்கலாம். இது உள்ள ஆனால் காசு போடுவாங்கன்னு நினைக்கிறேன், உள்ளார போடுவாங்கன்னு. எல்லாம் அந்த அங்கே கூட சின்ன கிணத்துல போட்டு வச்சுருக்காங்க.
இந்த கோயிலை கட்டுனதுன்னு யாருன்னு பார்த்தா ராஜராஜ சோழனின் மகன் ராஜேந்திர சோழன். இவர் வந்து கங்கையை வந்து வென்றதன் காரணமாக இதை வந்து கட்டியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க வரலாற்றில். இந்த கோயில் எவ்வளோ உயரமாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ உயரத்தில் இருக்குது. எல்லா சிற்பமுமே எல்லாமே அழகாக இருக்குது.
இப்போ பாருங்க, கோயில் எவ்வளோ அழகாக அப்பயே இப்படிலாம் வடிவமைச்சிருக்காங்க பாருங்க. இவ்வளோ பெரிய கல்லெல்லாம் எப்படி தான் தூக்கி வச்சாங்கன்னு தெரியல. ஆனால் அழகாக இருக்குது. ஒவ்வொரு சிற்பமுமே அப்படியே அழகாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற இடமும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ளீனாக இருக்குது. நிறையா டூரிஸ்ட்டும் நிறையா பேர் வராங்க. நிறைய இன்னைக்கு நிறைய கூட்டமாகவே இருக்குது இன்னைக்கு. இந்த பாருங்க, எல்லாரும் பக்கத்தில் எல்லாம் வெளியிலேருந்துலாம் ஃபாரின் கண்ட்ரிலேருந்துலாம் வந்திருக்காங்க பாருங்க. எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பாருங்க. அவ்வளோ ஒரு தூசோ ஒன்றும் எதுவுமே இல்லை, ஒரு குப்பை கூட இல்லாத நல்லா க்ளீனாக வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது. நானே இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். என்னம்மா வேணும் உனக்கு? என்னடா வேணும்? சாப்பாடா வாங்கி தட்டுமா? போமா? சரி போய் வாங்கம்மா. சரி.
மேடம் உங்களுக்கு
இலையில எங்கடா இருக்கு? நம்ம ரெண்டு பேரும் அந்த இருக்குமா? நம்ம அந்த பேர் அப்பா
சப்பாத்தி ஐஸ்கிரீம் அவ்வளோதான். சப்பாத்தி ஒரு சப்பாத்தி ஒரு ஐஸ்கிரீம் அவ்வளோதான்.
அண்ணா.
ஒரு வழியாக நாங்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா பாயாசம், தயிர் இதெல்லாம் இப்போ வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்ப வேண்டியதுதான். எங்கே திரும்பவும் போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு தான் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். சாப்பிட்டுட்டு இன்னும் கோயில் நட திறக்கல, 4 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. அதனால் வெளியில் நாங்கள் வந்து பாப்பா தம்பி விளாண்டுட்டு இருக்காங்க. இது வந்து 2 மாடி அப்பயே பார்த்தீங்கன்னா எப்படி கட்டியிருக்காங்கன்னு பாருங்கள். 2 மாடி கட்டின மாதிரி இது அமைச்சிருக்காங்க பாருங்கள். இப்போ இது வந்து 2 வாசல் இருக்குது. இப்போ இந்த சைட்லேயும் இருக்குது. இப்போ நம்ம உள்ளார வரும்போது என்ட்ரன்ஸ்லேயும் இருக்குது வழி. 2 வழியாக இருக்கும். சிவபெருமானை நம்ம எந்த வழியாக வேணாலும் போய் பார்த்துக்கலாம். நான் வந்து அதுதான் பார்த்துட்டு இருக்கேன். இன்னும் வந்து கோயில் நட வந்து இன்னும் திறக்கல, இன்னும் டைம் ஆகலை. அதனால் நாங்கள் இங்கே வந்து எல்லா சிற்பத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். எப்படிலாம் கட்டியிருக்காங்க பாருங்கள் அப்படின்னுட்டு. இதை பார்த்தீங்கன்னா துவாரபாலகர் சிலை தான் 2 பக்கத்துலேயுமே இருக்குது. அந்த 2 பக்கத்தையும் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கீழே எப்படி வந்து பாம்பு வந்து ஒரு யானையை விழுங்குற மாதிரி செஞ்சுருக்காங்க பாருங்கள். அப்பயே எப்படி அழகாக செஞ்சுருக்காங்க. அதை வந்து அதுக்கு பல்லுலாம் பாருங்கள், பாம்புக்கு வந்து அவ்வளோ பல்லுலாம் அமைச்சிருக்காங்க. அது துவாரபாலர் வந்து காலை வந்து பாம்பு மேலே வச்சுருக்க மாரி செஞ்சுருக்காங்க பாருங்கள். நல்லா நீங்கள் பார்த்தா நல்லா தெரியும் உங்களுக்கு. இந்த பாம்பு வந்து யானையை விழுங்குற மாதிரி இருக்குது. அப்போனா பாம்பு எவ்வளோ பெருசாக இருந்திருக்கும்னு பார்த்துங்க. அது மேலே தான் துவாரபாலகர் வந்து காலை வச்சுருக்காரு. இதை பார்த்தீங்கன்னா இப்போ தலைவாரி விடுற மாதிரி ஒரு சிற்பம் செஞ்சுருக்காங்க பாருங்கள். அப்பயே இது வந்து எப்படி வந்து முடி வந்து அழகாக பின்னுற மாதிரி அழகாக வந்து செஞ்சுருக்காங்க பாருங்கள். எல்லாமே நுணுக்கமாக இருக்குது. அதை தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். விரல்லாம் எப்படி அழகாக செஞ்சுருக்காங்கன்னு பாருங்களேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மன் சிலை தான் இருந்தது. அதையுமே பாருங்கள் எப்படி செஞ்சு அப்படியே எப்படி செதுக்கியிருக்காங்கன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்தாண்ட ஒரு நம்ம ஒரு கோயில் இருக்கு பக்கத்துலேயே, அந்த இடத்துல தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். எல்லா சிற்பத்தையுமே நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா பின்பக்கம்லாம் நிறையா விநாயகர், அம்மன் சிலை நிறையா வந்து செஞ்சுருக்காங்க பாருங்கள். எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு சிலைலாம் அழகாக செதுக்கியிருக்காங்க பாருங்கள். அதை தான் சுற்றி பார்த்துட்டு இருக்கோம்.
கோயில பாருங்க, உள்ள கோயில பாருங்க.
எப்படி அப்போல்லாம் செஞ்சுருப்பாங்க நீங்களே நினச்சி பாருங்களேன்.
உள்ள அலோடு இல்ல,
எந்த ஒரு இதுவும் இல்லை, அப்போல்லாம் எப்படி செஞ்சுருக்காங்கன்னு பாருங்கள்.
செல்போன் உள்ள அலோடு இல்ல.
இப்போ பார்த்தீங்கன்னா.